ஏய் திரே குமாரத்திரன் வந்தேன். நல்ல மணி வருவலை மணி போலே எவரும் திரே குமாரத்திரன் பாரியல்.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ வந்தது வராத்தமா டோடு ஓடிடக்கூடாது.
ஏய் நேற்று கள்ளி கொடுத்து என்னை ஜெயிச்சிட்டலோ.
ஆமா
இப்ப வா, இப்ப வா, இப்ப வா.
ஆமா, கபடி
வாடா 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 வாடா.
என்ன செய்யணும்? கபடி விளையாடணும், கோடு போடணும், கோடு போடணும்.
ஆமாண்டா. ஓ ஓடு போட்டா என்ன போட
போட்டா யார் சொல்றது என்ன சொல்றது தெரியுதா?
வா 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 வா.
கோடு போட்டுக்கிறான். வேற ஒரு பசங்க கூட வேணாம், எல்லாம் போயிட்டு துணைக்கு கூட ஆடுறது கூட ஆள் இல்லை. வரடா கபடி கபடி விளையாட வாடா
பாரு. போட கொட்டி ஓடு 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 போட போடா. ஏன்னு போடா.
வாடா வாடா.
ஏய்
ஏன் தம்பிக்கிற வாடா, ஏன் பையன் ஓடா தம்பி வாடா. டேய் வாடாப்பா, இந்த வாடா.
ஆஹா.
கபடி விளையாடுனா பந்தயம் ஒன்று வைக்கணும், பந்தயம் வைக்கணும்.
என்ன பந்தியம்? என்ன பந்தியம்? 100 ரூபாய், 50 ரூபாய், 25 ரூபாய், 10 ரூபாய்.
நாங்க இங்க இருந்து இந்த கடை இங்க இருந்து உன் இடத்த பாடிக்கிட்டே வருவோம்.
நீ பாடிக்கிட்டே வருவீங்க.
நீ என்ன பண்ண, அசையக்கூடாது, ஓடக்கூடாது, ஒழியக்கூடாது, அப்படியே நிக்கணும். அப்ப நாங்க ஒண்ணு தொடுவோம், அப்ப அவுட்டு.
எங்கடா நீ குடிக்கூடாது.
அப்ப நீ அவுட்டு.
அவட்டு.
அப்பொழுது நீ அவுட் ஆன உடனே உங்க அம்மா மேல நாங்க ஏறுவோம்.
சரி, இங்க இருந்து நான் வர பாடிக்கணும்.
நீ அங்க இருந்து பாடிக்கினே வருவேன். நாங்க உங்க ரெண்டு பேர், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை பிடிப்போம். நீ திமிரக்கூடாது. அப்ப நீ அவுட்டு. மறுபடியும் உங்க அம்மா மேல நாங்க தான் ஏறுவோம். பந்தியம்னா பந்தயம். என்னடா
சரி, வா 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 வா.
கபடி கை கால் ஓடிந்தா.
என்ன எப்படிதான்?
ஏய் போடா, நீ முத போ. கபடி கபடி போடா போடா.
வா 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 வாடா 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 வாடா.
டேய், கபடி முட்டில கை வைக்கிறதுல கபடியாட இப்படியே வாடா கை வச்சு போவாங்க.
வாங்கடா. ஏய், பாட்டு பாடி வராத மாட்டு வரக்கூடாது.
என்னடா குதிரையாட தாண்டா இப்படியே போவதுக்கு.
ஏய், வாடா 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 வாடா.
நான் பாக்குறேன் வர்றா வர்றா. ஹாய், கபடி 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 கபடி.
ஏய் நவர் நவர் ஏய் நவர்டா. ஏய் மச்சான் ஓய் நவர்.
ஏய், கபடிக்கு வரதுல எதிர்க்கு வரணும், பின்னாடியே போறது கிடையாது.
ஓ ஓ, நான் ஏங்க நான் தப்பு பண்ணிட்டேங்க, தொட்டு கும்பிடல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. வா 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 வா.
ஐயா, பச்சை மிளகா காரம் இல்லை,
மச்சான் மாலாக்கா காரம் இல்லை.
உங்க அக்கால போ.
ஏய் ஏய் ஏய், வேற பாட்டே கிடையாதா?
இது கபடி பாட்டு தானே?
ஆ ஆ ஆ, பாடு பாடு.
இது அருமையான பாட்டுங்க. அட கச்ச கருவாடு
வா வா.
பச்சை கருவாடு கசகச உக்கால நானும் குசு குசுன்னு.
பின்னாடியே போறது இல்ல, முன்னே வரணும்டா. இப்ப நான் வரட்டா? இப்ப நான் வரேன். போ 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 போய் நில்றா, சிரிக்காத போடா. ஆ பலி
பெரியாள் வந்துட்ட வாடாட்டா.
சரியான ஆளு வந்துக்கிறான் போ. வாடா வாடா வாடா.
ஏய், கபடி விளையாடுற மாதிரி போடா.
ஏய் போடு போடு
வாடா.
மூணு
ஆ ஆ ஆ
கோடு போட்டு கோடு போட்டோம். உன்னை அழைக்கிறான்.
ஆ தள்ளி. ஆ ஆ ஆ வா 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 வா.
இருங்களாங்க, தொட்டு கும்பிட்டோம்.
என்னடா வேலையா இருந்த பண்ணியாட்ட கத்துறான்.
கொண்டு கிட்ட கும்பிட்டாங்களா?
ஆ ஆ ஆ வா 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 வா.
இருடா,
பசி எடுக்கிற மாதிரி இட்லி சாப்பிட்டு வந்தான்.
இங்க வந்தாடா இட்லி சாப்பிட்டு வந்து கபடிக்கு வருவாங்க.
அரை வேறல கும்பிடுறடா.
டேய், வா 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 வா.
ஆ பீ வர மாதிரி இருக்குது.
பீ வேற டேய் டேய், நாங்க ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டு நீ நாச்சும் அவனை தொட்டு அவுட் ஆகுறான்.
என்ன வர மாட்டான்.
ஏதோ அவசரத்துல வந்துட போகுதுடா.
நான் அப்படியே சாட்சி போட்டேன்.
ஆ வா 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 வா.
டேய், எவன்டா கபடிக்கு மாதிரி குதிப்பாங்க, கால் ஓடிச்சுங்கடா.
ஏய் எல்லாம் காலு கை போடுறத.
ஏங்க ஏங்க, நின்னு நின்னு விளையாடுங்க, வருவா.
ஓ
தார் பாய் மட்டும் அவுத்துருங்க, வேற ஒண்ணும் பண்ணாதீங்க.
ஏய் யார் பாய் அவதாரம் முன்னாடி பாரு.
வா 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 வா.
வீசிடுவோம் உன்னை.
வாடா வாடா வாடா.
ஏய் எவனாடி கூடாது. பத்தி பொட்டியிலே உம்மா உன்னை குத்தி போட்டாலும்
என் வத்தி போட்டியில் தான் இடம் இல்லாத அங்க தான் போய் கூட்டு போட்டாங்க.
பாட்டு பாடினா கூட பாருங்க. பச்சை மிளகா காரம் இல்ல.
நல்ல பாட்டா வந்து.
ஆ
ஏய்
ஏ வந்து நல்ல பாட்டா.
ஆ, ஏதோ அவனுக்கு தெரிஞ்சது உளறான்.
ஆ பாடு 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 பாடு. ஏ பாடுறா.
பச்சை மிளகா
ஏ பாடு பாடு பாடு. வா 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 வா.
ஏய் போடா.
ஏய் ஆ ஆ ஆ வா வாடா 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 வாடா
பாரு, அவனை சொன்ன மாதிரி தான் கிடையாது. நீ ஜெயிச்சா எங்க அம்மா மேலே வரும், நான் ஜெயிச்சா உங்க அம்மா மேலே வரும். இதுதான் பஞ்சம். பச்சை மிளகா காரம் இல்லை.
வா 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 வா.
வந்து தாண்டா கரையா
என்னைக்கு வரவான்?
என்னடா பெருமை ஐரி மாதிரி காட்டி நடக்கிறேன். என்னடா டேய்?
ஏய், ஆடா படான கூடாது, பேசும்போது ஆடா படான கூடாது.
பச்சை மிளகா பச்சை மிளகா காரம் இல்லை.
ஆ ஆ ஆ.
உங்க அம்மா
ஏய் ஏய் ஏய்
அப்பா வாணா வாணா.
டேய் அப்பா.
எப்போ எங்க அம்மா புள்ள பாக்குறேன், நான் போறேன்.
ஆ
எதுக்கு புள்ள பாக்குறதுக்கு இப்ப போற?
டேய், எங்க நாடு இருக்கிறது
நான் போ.
ஆமா,
56 தேசத்திற்கும் நீர்வளம், நிலவளம், குடிவளம், வாழ்வளம் நிறைந்திருக்கும் நாடு.
தேசத்திற்கு நிலவளம், குடிவளம், பார்வளம்
வாழை வளர்க்கிறோம், வாழ்ந்த வரும்
வணங்கிடும், வெற்றிடும், பரவாயில் பரடாரும்
கண்டு கலந்தாலும் தண்ணீர் வளர்க்கிறதால் அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் அங்கே
அறுத்துவன குடிவேண்டும்.
ஆடை கட்டி போரடித்தால் மாலாது ஆணை கட்டி போரடிக்க அழகான எங்க நாடு.
போரடித்தால் ஜன்னல் என்று போரடிக்கும். எந்த நாடு?
கண்டு கொள்ளாய் எங்கோ.
மரங்கள் எங்கும் நாட்டிலே மரங்கள் எங்கும் மரங்கள் எங்கும் எங்கும் நிலை எங்கும்.
எங்கள் நாட்டிலே மரங்கள்
போகுடா தனியா எங்கோ. அடங்க மாட்டி நான் அடங்க மாட்டி நான்
ஏய் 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 ஏய், என்ன உங்களுக்குள்ள என்ன சண்டை?
அங்க போய் கேக்குறேன், என்ன கேக்குறான்? இல்லைங்க, உங்க சொன்னீங்களா அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிராகும் சொன்னீங்களா?
ஓ ஆ
அவன் என்ன சொல்றான், ஊசி போட்டாதான்டா பயிராகும், ஊசி போட்டாலும் எப்படிடா பயிராகும் என்ன வந்து கேக்குறான்.
அப்படியே சொல்லிட்டேன் நானு.
ஆ ஆ
ஊசி போட்டாண்டா கால மாடு கட்டிட்டு போட்டா அது பயிர் ஆக்கிட்டான்.
யார் அம்மாவை கொண்டு போய் விட போறீங்க?
உங்க அம்மா தான்.
டேய் டேய் டேய்
ஏய், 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 எங்க போறோம்?
பெரிய
பயிராக.
ஏமா நீ சொல்லுமா, எப்படிமா பயிராகும்?
நான்
நீ எவன சொல்றமா, ஊசி போட்டாதான் பயிராகும், மறுத்தால் எப்படி பயிராகும் அப்படின்னு கேக்குறமா.
இங்க வாயா, எப்படி வாயா, நீ வாயா.
அவன் என்கிட்ட வந்து
பயிர் எப்படி ஆகும்னு சொல்லு.
நீ போ நீ போ நீ போ நீ போ நீ போ நீ போ. டேய், எங்க நாடு இருக்கிறது நீர்வளம் கரும்பு
ஏய், நீர்வளம்,
ஒரு நாடு என்ன
ஏய், நாடு,
மல்லிகை முல்லை
இருவாச்சி போங்க வந்தாரு வெற்றி வேறு பாரிஜாதங்கள்
போங்க வந்தாரை பாரிஜாதங்கள்
பொற்பங்கள் நிறைந்த நாடு எங்கள் நாடு.
எங்கள் நாடு நாடு.
அப்பேற்பட்ட நாடு.
ஏதோ எங்கள் நாடு இருக்கிறது.
ஓ. இருக்கிறது.
மற்ற தேசம்.
மச்ச தேசம்.
விளாடபுரி பட்டினம்.
பட்டினம்.
விளாடபுரி பட்டினம்.
ஆஹா.
அந்த விளாடபுரி பட்டினத்திலே கருத்திலே செங்கோலை கொண்டு ஆட்சி நடாத்தி வர முடியாது.
பட்டினத்தை வாங்கி மறுபடியான உங்க அப்பா இருக்காரு மன்னனுக்கு மாத்தாவை இருக்க முடியாத.
எங்க அப்பா இருக்காங்களே விளாட மன்னனுக்கும் என் தாயா இருக்கின்ற இருங்க. யா அம்மான்னு சொல்ல மாட்டியா?
ஏன் உங்க நான் குறைஞ்சு போட்டியா?
கேட்டு போ.
அப்புறம் என்ன?
ஏய் கேட்கலாம்.
ஏய். ஆ.
நேத்து முந்தா நாத்து நினைச்சு பார்த்து கேட்கணும்.
டேய், நீ நினைச்சு பாரு, நான் நினைச்சு பாப்பேன். என்னடா?
ஏ தேவடாளுக்கு பிறந்ததா?
சரி.
அப்படி கேளுங்க. நேத்து வந்து வாசப்படி கட்டிக்கின்னு இருந்தேன் நானு.
ஆ ஆ. ஆமா.
அப்பெல்லாம் லட்டு ஜாங்கிரி சாப்பிட்டுங்கிறேன்.
ஆ.
வாசப்படி கட்டிக்கின்னு இப்படி எட்டி எட்டி பார்த்தேன்.
பாத்து.